koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். பிள்ளைகளுடைய பரிதவிப்பை பெற்ற தாயை தவிர வேற யாராலையும் உணர முடியாது அப்படிங்கிறதெல்லாம் உடைச்சு கடல் கடந்து அனாதையாக அந்நிய மண்ணில் பரிதவித்துக்கிட்டு இருந்த ஒரு குழந்தையை இரண்டு வருட சட்ட போராட்டத்தின் முடிவில் மீட்ட நிகழ்ச்சியான சம்பவத்தை பற்றியும், ஆன்லைன் மூலமாக மோசடிதாரிகள் ஒரு சீரியல் நடிகையை ஏமாற்றிய நூதனத்தை பற்றியும் தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
அமெரிக்காவில் தற்கொலை செய்து கொண்ட தமிழக தம்பதி, அனாதையான குழந்தை. இரண்டு வருட சட்ட போராட்டத்தில் குழந்தையை மீட்ட சித்தி.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த தம்பதிகளான பிரவீனும் தமிழ்ச்செல்வியும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிசிசிப்பி மாகாணத்திற்கு வேலைக்காக போனப்போ கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இதனால் அவர்களுடைய ஒன்றரை வயது குழந்தை அனாதை ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிற்கு அந்த குழந்தையை கொண்டு வரதுல பல சட்ட சிக்கல்கள் இருந்த நிலைமையில குழந்தையின் சித்தியான அபிநயா இரண்டு வருட சட்ட போராட்டத்திற்கு பிறகு குழந்தையை எப்படி மீட்டு கொண்டு வந்தாங்க அப்படிங்கக்கூடிய நிகழ்ச்சியான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
பொதுவாகவே நம்முடைய நாட்டிலிருந்து பலரும் பணி நிமித்தமாக வெளிநாடுகளுக்கு செல்வது வழக்கம் என்பதைப் போல கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு இளம் தம்பதிகளான மதுரை உசிலம்பட்டியை சேர்ந்த பிரவீனும் திருச்சியை சேர்ந்த தமிழ்ச்செல்வியும் அமெரிக்காவில் உள்ள மிசிசிபி மாநிலத்திற்கு மென்பொறியாளராக பணியாற்ற சென்றிருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு அங்கேயே ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. இப்படி வாழ்க்கை எதிர்பார்த்ததை விட மிகவும் அழகாக சென்று கொண்டிருந்த நிலையில் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட ஒரு பிரச்சனையில் அவர்களுடைய குழந்தை அந்நிய தேசத்தில் அனாதையாக்கப்படும் என்பதை பற்றி கூட கவலைப்படாமல் இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டனர். இதையடுத்து அங்கு வசிக்கும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களின் உதவியுடன் உயிரிழந்த தம்பதிகளின் உடல்களை மட்டுமே இந்தியாவிற்கு அனுப்பி வைக்க முடிந்ததை தவிர தாய் தந்தையை இழந்த அனாதையாக நின்ற பதினேழு மாத ஆண் குழந்தையை அவர்களால் இந்தியாவிற்கு அனுப்பி வைக்க முடியவில்லை. காரணம், குழந்தை அமெரிக்காவில் பிறந்ததால் அமெரிக்க பிரஜையான பதினேழு மாத குழந்தையை இந்தியாவிற்கு அனுப்பி வைக்க அமெரிக்க சட்டங்கள் மறுத்தன. இதனால் தாய் தந்தையரின்றி அனாதையாக பரிதவித்த குழந்தையை அங்குள்ள சிலர் தத்தெடுக்க முயற்சி மேற்கொண்டனர். ஆனால் அமெரிக்க நாட்டில் உள்ள சைல்ட் புரொடெக்ஷன் என்ற அமைப்போ குழந்தையை அவர்களுடைய பராமரிப்பின் கீழ் பாதுகாப்பாக வைத்திருந்தனர்.
இதற்கிடையே தற்கொலை செய்து கொண்ட தமிழ்ச்செல்வியின் குடும்பமோ அமெரிக்காவில் தனியாக இருக்கும் குழந்தையை நினைத்து வேதனையில் துடிதுடித்து போயினர். இதற்காக தமிழ்ச்செல்வியின் தங்கையான அபிநயா அமெரிக்கா சென்று குழந்தையை மீட்டு எடுத்து வர முடிவு செய்தனர். ஆனால் அமெரிக்கா செல்வதற்கு பாஸ்போர்ட் மற்றும் விசா இல்லை என்பதால் அவருக்கும் அவருடைய தாய்க்கும் அவசர அவசரமாக பாஸ்போர்ட் பெற்றனர். ஆனால் விசா கிடைப்பதில் சிக்கல் நீடிக்கவே சென்னையில் உள்ள அமெரிக்க தூதரகத்திற்கு வந்த அவர்கள் நடந்த சம்பவங்களை விளக்கி கூறியும் உடனடியாக விசா பெறுவதிலும் சிக்கல் நிலவியது. இதனால் பெரும் சட்ட போராட்டத்திற்கு பிறகு அபிநயாவிற்கு அமெரிக்கா செல்வதற்கு ஒரு வழியாக விசாவை பெற்றனர்.
வணக்கம், என் பேர் அபிநயா முருகன். எங்கள் சொந்த ஊர் வந்து திருச்சி. என் அக்காவும் மாமாவும் அமெரிக்காவில் மிசிசிப்பியில் இருந்தாங்க. அவங்க வந்து ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் கவர்மெண்ட் வந்து குழந்தைய வந்து சிபிஎஸ் கஸ்டடிக்கு போயிடுச்சு. குழந்தை சைல்ட் ப்ரொடெக்ஷன் சர்வீஸ் போயிடுச்சு குழந்தை. நான் இங்கேருந்து குழந்தைய மீட்க போகிறதுக்குள்ள இன்னொருத்தவங்க வந்து குழந்தை வந்து இன்னொருத்தவங்க கைக்கு கஸ்டடி போயிடுச்சு. நான் போய் ரெண்டு நான் போனோன்னே எனக்கு என்கிட்ட குழந்தைய கொடுக்கல, குழந்தைய பார்க்கவும் முடியல கவர்மெண்ட்டும். எனக்கு வந்து எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. நான் எங்கள் அக்கா மாமா இறந்த அன்றைக்கி தான் நான் போய் பாஸ்போர்ட்டு அப்ளை பண்ணி பாஸ்போர்ட் வாங்கினேன். பாஸ்போர்ட் வாங்கி அப்புறம் விசா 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 எடுத்துகிட்டு நான் யூஎஸ் போனேன். யூஎஸ் போனோன்னா எனக்கு தங்கறதுக்கு கூட இடம் கிடையாது. என்னை வந்து பொண்ணு மாதிரி வந்து கோயம்புத்தூரை சேர்ந்த டாக்டர் சுவாமியும் மிஸ் மிஸ் கலா சுவாமியும் வந்து என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்க தான் வந்து எனக்கு ஆரம்பத்துலேருந்தே சப்போர்ட் பண்ணி யூஎஸில் என்ன நடக்கும் எப்படி இருக்கும்னு வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது அவங்க தான். நான் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன் இந்த சமயத்தில்.
வெளிநாடுகளில் வேலை செய்வதற்காக இங்கிருந்து போன பிரவீனும் தமிழ்ச்செல்வியும் தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கு பிறகு அவர்களுடைய உடல் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் அவர்களுடைய குழந்தையை கொண்டு வர முடியாமல் போனதுக்கான காரணம் என்ன, குழந்தையை மீட்க உறவினர்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
அபிநயா அவருடைய அம்மாவுடன் அமெரிக்கா சென்று அங்குள்ள tamil அமைப்புகள், அதோடு அயலக தமிழர் நலவாரிய அமைப்புகள் என அங்குள்ளோரின் உதவியுடன் குழந்தையை மீட்க முயற்சிகளை மேற்கொண்டார். மேலும் இவர்களுக்கு அமெரிக்காவில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளும் ஒத்துழைப்பு அளித்தனர். அதோடு கூட அமெரிக்காவில் வழக்கறிஞர்களாக பணிபுரியக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த சிலரும் குழந்தையை மீட்டு குழந்தையின் சித்தி அபிநயா மற்றும் பாட்டியிடம் ஒப்படைக்க முயற்சி மேற்கொண்டனர். ஆனால் அமெரிக்க சட்டத்திட்டங்களோ அவ்வளவு எளிதாக குழந்தையை இவர்களிடம் ஒப்படைக்க மறுத்தது. இதனால் கடந்த இரண்டு வருடங்களாக குழந்தையை மீட்கும் சட்ட போராட்டத்தை நடத்தி உள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இந்த பிரச்சனை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இதை கேட்டு கலங்கி போன முதலமைச்சர் உடனடியாக குழந்தையை மீட்க அயலக தமிழர் நலவாரிய நிர்வாகியை அமெரிக்காவிற்கு அனுப்பி வைத்தார்.
ஆனால் அந்த குழந்தை அமெரிக்காவில் பிறந்ததால் அமெரிக்க நாட்டு பிரஜையாக இருந்தது. எனவே குழந்தையை இந்தியாவிற்கு கொண்டு வருவதில் சட்ட சிக்கல்கள் இருந்தது. அதே நேரத்தில் அமெரிக்க நாட்டு சட்டம் ஒரு மைனர் குழந்தை பெற்றோரை இழந்துவிட்டால் அந்த குழந்தையின் ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவான குடும்பத்திற்கு மட்டும்தான் அந்த குழந்தையை பராமரித்து வளர்ப்பதற்கான முதல் உரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்று இருப்பதை தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்காட்டி அபிநயா தரப்பினர் நீதிமன்றத்தில் வாதம் செய்தனர். இதையடுத்து அந்த மூன்று வயது குழந்தையின் உரிமை போராட்டத்தை உணர்ந்த அமெரிக்க நாட்டு சட்ட நிபுணர்களும் மிசிசிபியின் கவர்னரும் நடவடிக்கை மேற்கொண்டு அமெரிக்க நாட்டின் நீதிமன்றம் வாயிலாக பெற்றோரை இழந்து பாசத்திற்காக ஏங்கிய குழந்தையை அவருடைய இரத்த சொந்தமான சித்தி மற்றும் பாட்டியிடம் முறைப்படி தத்து கொடுத்து குழந்தையை இந்தியாவிற்கு கொண்டு சென்று வளர்த்து பராமரிப்பதற்கும் அனுமதி வழங்கியது.
திருமதி தமிழ்ச்செல்வி பிரவீன் அவர்கள், உசிலம்பட்டியைச் சேர்ந்த பிரவீன் அவர்களும் திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வி அவர்களும் மிசிசிப்பி நகரத்திலே, மிசிசிப்பி மாகாணத்திலே ஐடி கம்பெனியிலே வேலை செய்து வந்தார்கள். அவர் அவர்கள் தற்கொலை செய்து கொண்ட காரணத்தினாலே பதினேழு மாதங்களான குழந்தையை எந்தவித உயிலோ யார் இதற்கு பொறுப்பு என்றெல்லாம் எதுவும் எழுதி வைக்காமல் இறந்துவிட்ட காரணத்தினாலே சில காரணங்களினால் ஒரு பவர் ஆஃப் அட்டார்னியை வைத்து அந்த குழந்தையை ஒரு குடும்பத்திற்கு தத்து கொடுத்து விட்டார்கள். அமெரிக்க நாட்டின் சட்டம் தென்னந்தெளிவாக இருக்கிறது. ஒரு குழந்தை அவர்களுடைய பெற்றோரை இழந்தால் குடும்பத்திற்கு மட்டும்தான் அந்த குழந்தையுடைய முதல் உரிமை இருக்க வேண்டும். அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் எடுத்து அந்த குழந்தையை வளர்த்த வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. சைல்டு ப்ரொடெக்ஷன் சர்வீசஸ் என்ற அமெரிக்க நாட்டின் ஒரு அமைப்பு அந்த குழந்தையை பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். அந்த குழந்தையுடைய சித்தி செல்வி அபிநயா முருகன் சினிமாவிலே வருவது போல ஒரு பாஸ்போர்ட் இல்லாமல், அமெரிக்க நாட்டு விசா இல்லாமல் பாஸ்போர்ட்டை உடனடியாக எமர்ஜென்சியாக வாங்கி அமெரிக்க நாட்டு தூதரகத்துக்கு சென்று நின்று உள்ளே சென்று அந்த பிரச்சனைகளை எடுத்து கூறி சிபிஎஸ்ல இருந்து அவர்களை கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ண பிறகு விசா வாங்கி கொண்டு அமெரிக்கா சென்று அங்கு அமெரிக்காவிலே அவர்கள் சொன்னது போல கோவையை சேர்ந்த ஒரு மருத்துவர்கள் ஒரு குடும்பம் அவருக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்திருக்கிறார்கள். அதே போல பெட்னா என்ற அமெரிக்க வட வட அமெரிக்காவின் tamil பேரவையின் பேரவையும் பேரவையின் தலைவர் திரு பாலா சாமிநாதன் அவர்களும், அயலக தமிழர் நல வாரியத்தின் உறுப்பினர் அமெரிக்காவிலே திரு கால்டுவெல் வேல் நம்பி அவர்கள், திருவன் திருமதி பாலாஜி கவிதா வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய உதவியாக இந்த வழக்கினை நடத்தி இருக்கிறார்கள். திருமதி ரோஹிணி, திருமதி லாவண்யா ரியாக்ஷன் டிவியை சேர்ந்தவர்கள். இப்படி பல்வேறு விதமான தமிழர்கள், இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாம் உதவி புரிந்திருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்திய நாட்டுடைய தூதரகம் அட்லாண்டாவில் இருக்கக்கூடிய திருமதி சுவாதி குல்கர்னி அவர்களும் திருமதி மினி நாயர் அவர்களும் மிகப்பெரிய ஆதரவாக இருந்தார்கள். அவர்கள் எல்லாம் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய காதுக்கு இந்த பிரச்சனை கொண்டு வரப்பட்ட பொழுது என்னை அழைத்து உடனடியாக நீங்கள் அமெரிக்கா சென்று அபிநயா முருகனையும் குழந்தையும் சந்தித்து தமிழ்நாடு அரசு என்னென்ன செய்ய முடியுமோ, இந்திய அரசு என்னென்ன செய்ய முடியுமோ அதற்கெல்லாம் வழிவகுங்கள் என்று உத்தரவிட்டார்கள். கடந்த வருடம் மார்ச் மாதம் அமெரிக்கா சென்று அபிநயாவையும் அபிநயாவுடைய அம்மா திருமதி சாவித்திரி முருகன் அவர்களையும் குழந்தையும் சந்தித்து பேசி மிசிசிப்பி மாகாணத்திலே ஒரு நாள் முழுவதும் இந்த அமைப்புகள் எல்லாம் அழைத்து இந்திய நாட்டு தூதரக அதிகாரிகளும் வந்து ஒரு ஒரு குழுமத்தை ஒரு கூட்டத்தை நடத்தி அந்த கூட்டத்தின் வாயிலாக அட்டார்னி ஜெனரல் அவர்களுக்கும் மிசிசிப்பி ஆளுநர் திரு டேட் ரவி அவர்களுக்கும் கடிதம் எழுத வேண்டும் என்று முடிவெடுத்து தமிழ்நாடு அரசு அயலக தமிழர் நல வாரியத்தின் சார்பாக அவர்களுக்கு கடிதம் எழுதி சட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி இப்பொழுது முழு அமெரிக்க நாட்டு பிரஜையாக குழந்தை இருந்தாலும் அவர்களுடைய அம்மாவுடைய தங்கைக்கு அமெரிக்க நாட்டு கோர்ட் அவர்களுக்கு கஸ்டடி கொடுத்திருக்கிறது. குழந்தையை அழைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். தேர்தல் கோர்ட் வந்து தத்தே கொடுத்துருச்சு. அவங்க வந்து குழந்தையை வந்து தத்தே எடுத்துட்டாங்க. இப்போ வந்து அக்கா குழந்தையை வந்து தத்தே எடுத்துட்டாங்க அவங்க.
இதையடுத்து பெற்றோரின்றி அந்நிய மண்ணில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக தவித்து வந்த குழந்தையை சித்தி அபிநயாவும் பாட்டியும் மீட்டு விமானம் மூலம் சென்னை வந்து மூன்று வயது குழந்தையின் பாச போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தனர். இந்த சம்பவத்தால் விமான நிலையமே நெகிழ்ந்து போயிருந்தது.
தமிழ்நாடு என்ஆர்ஐ வெல்ஃபேர் வெல்ஃபேருக்கு வந்து நான் அங்கேருந்து நான் என்ன ஹெல்ப் கேட்டாலும் எனக்கு உடனே ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு இந்த இந்த ரிப்போர்ட் வேணும், ஃபார்ம் ஸ்டடி வேணும், நான் என்ன வேணும் என்ன கேட்குறேனோ அது எல்லாமே எனக்கு வந்து கால நேரம் பார்க்காம எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நான் அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும். சார் வந்து யூஎஸ்க்கு நேரில் நான் இருக்க இடத்துக்கே வந்து அங்கே இருக்க tamil பீப்புள்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் tamil பொண்ணு அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நல்ல சப்போர்ட் கிடைச்சிருக்காங்க. நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you. Reaction team அவங்க தான் வந்து ஆரம்பத்தில் வந்து ஆரம்பத்துல இருந்தே என் கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறது. Reaction team Lavanya madam, Balaji sir, Rohini Rohini madam அவங்க வந்து ஆரம்பத்துல இருந்தே எனக்கு ரியாக்ஷன் டீம் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. தமிழ்நாடு சிஎம் வந்து சார் கிட்ட வந்து நீங்கள் நேரடியாக போய் அந்த குழந்தைய வந்து ஹெல்ப் பண்ண பா குழந்தை கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னனால சார் வந்தாங்க. நான் அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். தமிழ்நாடு சிஎம்க்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் நன்றி, எங்கள் குடும்பமாக நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். எங்கள் குழந்தைய எங்களுக்கு மீட்டுட்டு வந்ததுக்கு
இந்த உலகத்தில் பிரச்சனைகள் இல்லாத வீடுகளே கிடையாது, தம்பதிகளும் கிடையாது. இதனை உணராத இந்த ரெண்டு பேருமே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது வேதனை தான். ஆரம்பத்தில் இந்த வெளிநாடுகளை குடியேறணும் அப்படின்னு நினச்சி தங்களுடைய பூர்வீகத்தை மறந்துடுறாங்க. அதனாலேயே இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலைகளை ஆதரவுக்கு யாருமே இல்லாமல் அனாதை ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற சூழ்நிலைகளில் குடும்பத்தாரும் தேவையில்லாமல் புரோக்கர்கள் மற்றும் போலி ஏஜென்சி கிட்ட போய் பணத்தை கொடுத்து ஏமாறாமல் தமிழக அரசையும் தூதரகங்களையும் சந்தித்து நடவடிக்கை எடுக்க கேட்கலாம் அப்படிங்கிறத மறந்துடவே கூடாது.
koppiyam உண்மையும் பின்னணியும்.